இந்த வசனம் பாருங்க, எபேசு சபைக்கு அப்போஸ்தலர் பவுல் எழுதின வசனங்கள் இது. என்ன, நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராய் அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். இது பாருங்க, பவுல் அப்போஸ்தலர் ரொம்ப வல்லமையா இந்த வசனத்தை சொல்றார். ஏன்னா இந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா 3வது அதிகாரம் 20, 21வது வசனம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இந்த 20, 21 வசனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு ஆசீர்வாதமான வசனம். ஆசீர்வாதம் யாருக்கு? கடவுளுக்கு மகிமை உண்டாகும்னு சொல்றார். சரியா? ஆசீர்வாதம்னு நான் சொல்லும்போது பைபிளில் அநேகமாக ஆசீர்வாதங்கள் இருக்குது. முதலாவது ஆசீர்வாதம் எது பார்த்தீங்கன்னா ஆரோனின் ஆசீர்வாதம், சபையில் சொல்லப்படுகிற ஆசீர்வாதம் இல்லையா? இதான் பார்க்குறேன். முதலாவது சொல்லப்படுகிற ஆசீர்வாதம் ஆரோனின் ஆசீர்வாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதில் சொல்லுவோம் பிதா குமார பரிசுத்த ஆவின்ற ஞான இது சொல்லுவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசீர்வாதங்கள் வரும். யூதாவை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து யூதா நிருபத்தில் அந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆசீர்வாதம் வரும். சரியா? அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய ஆசீர்வாதங்கள் சபையில் ஆராதனை முடிஞ்சு சபை மக்களுக்காக சொல்லப்படுகின்ற ஆசீர்வாதங்கள் என்ன சிலது இருக்குது. அது போலதான் இந்த ஆசீர்வாதமும். சரியா? அதனால இந்த ஆசீர்வாதத்தை பற்றி பவுல் சொல்லும்போது அவர் முதலாவது அதிகாரத்தில், எபேசிய முதலாவது அதிகாரத்தில் படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் ஆரம்பிச்சிடும். சரியா? அப்படின்னும் போது இந்த ஆசீர்வாதம் நாம் வேண்டிக் கொள்வதற்கு நினைக்கிறதுக்கும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிறவர். அப்ப பாருங்களேன், நம்ம ஆண்டவர் என்ன பண்றாரா, நம்ம வேண்டிக் கொள்கிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் அதிகமாக. எதை யாராவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? என்ன யோசித்து பார்த்துருக்கீங்க இதை பற்றி? நம்ம வேண்டிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. என்ன, நம்ம வேண்டுதல் கேட்கப்படும்னு நம்ம சில வேண்டுதல் செய்கிறோம், சில ஜெபிக்கிறோம். என்ன, ஆனால் நம்ம நினைக்கிறது சிலதாக இருக்குது. ஆனால் இந்த வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதுக்கும் அதிகமாவா? ஒரு வார்த்தை விட்டுட்டீங்க. மிகவும் அதிகமாய் நீ வேண்டிக் கொள்வதற்கு நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமா. அப்ப அந்த ஒரு வார்த்தை அங்க பவுல் போட்டிருக்கிறாரு அப்படின்னாக்கா, அப்போஸ்தலர் பவுல் போட்டிருக்கிறாருன்னா இதை வந்து அவர் என்ன பண்ணிருக்க முடியும்? அவர் அனுபவித்ததுனால, அவருடைய வாழ்க்கையில அனுபவித்ததுனால அவர் என்ன பண்றாரு, அதை சொல்றாரு. ஆனா இவர் வாழ்க்கையில அனுபவிச்சாரு அப்படின்னு சொல்லும்போது வந்து இவரை போல கஷ்டப்பட்டவங்க யாரும் கிடையாது சுவிசேஷத்துக்காக. கர்த்தர் இயேசு கிறிஸ்து அவரை கூப்பிடும் போது அவர் என்ன சொல்றாரு, அனனியாவிட்ட போய், அனனியாவை நீ போய் என்ன பண்ண, சவுல்னு ஒருத்தர் இருக்கான், அவன் இந்த வீட்டில் இருக்கான், என்ன அவனை போய் நீ என்ன பண்ண, அவனை ஜெபித்து அவனுக்கு என்ன பண்ண, அவன் கண்களை திறந்து விடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவன் சொல்றாரு, அனனியா சொல்றாரு, ஆண்டவரே அவன் என்ன பண்ணான், ஊர் பூரா போய் அவன் என்ன பண்றான், இழுத்துட்டு வந்து கொலை பண்றான், அடிக்கிறான், உதைக்கிறான், எல்லாம் பண்றான், இவனுக்கு போய் நீ சொல்றீங்க அப்படின்னு. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றதுனால இவன் சுவிசேஷத்துக்காக எவ்வளவாய் பாடு அனுபவிக்க வேண்டும் என்பதை நான் அவனுக்கு அறிவிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த பாடு அனுபவித்தவர் அவர் என்ன சும்மா கிடையாது. அவர் பாடை பற்றி சொல்லும்போது கொரிந்தியர் பார்த்தீங்கன்னா 2 கொரிந்தியர் 11வது அதிகாரத்துல என்ன 11வது அதிகாரம் 24வது, யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிக்கப்பட்டேன், 3 தரம் மிலாறுகளால் அடிக்கப்பட்டேன், 1 தரம் கல்லெறி உண்டேன், 3 தரம் கப்பல் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேகம் தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசங்களினாலும் கள்ளரால் வந்த மோசங்களினாலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களினாலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களினாலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களினாலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களினாலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களினாலும் கள்ள சகோதரத்தில் உண்டான மோசங்களினாலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண்விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். அப்ப பாருங்க, இந்த பவுல் அப்போஸ்தலர் பவுல் சொல்றாரு, எப்படிப்பட்ட கஷ்டங்களில் அவர் இருந்தார். அந்த கஷ்டங்களில் இருந்ததுனால தான் அவர் என்ன பண்றாரு, இங்க சொல்றாரு, நாம் வேண்டிக் கொள்வதற்கு நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையுள்ள தேவன். அப்ப அவருக்கு வந்து அந்த கஷ்டங்களிலும் பாடுகளிலும் அவருக்கு மிகவும் அதிகமாக உதவி செய்தது யாரா இருக்கணும்? நம்முடைய தேவனா இருக்கணும் இல்லையா? அவர் 39 அடி வாங்கினார்னாக்கா, 5 தடவை வாங்கினார்னா, அந்த ஒரு ஒரு தடவை 39 அடி வாங்கிட்டு வரும்போது 40 அடி அடிச்சா என்ன ஆகும் தெரியுமா? ஒரு யூதனை 40 அடி அடிச்சா அவனுக்கு என்ன ஆகும் தெரியுமா? 40 அடி அடிச்சா ஒருத்தர் செத்துருவான். 40 அடி அடிச்சா அது ஒரு இன்சல்ட். என்ன, அதை போல 40 அடிக்கு வந்து நிறைய காரியங்கள் காரணங்கள் உண்டு. 40 அடி அடிச்சா ஒருத்தர் செத்துருவான், சரியா? அப்ப அந்த 39 அடின்னும் போது அவன் எப்படி விடப்படுகிறான்? குற்றுயிரும் கொலையுருமாக விடப்படுகிறான். அதை போல 5 இடம் அவன் இருந்தானா, கல்லறி உண்டு படுறானா. ஏன்னா எல்லாத்தையும் பாடுபட்டு எல்லாத்தையும் பண்ணி அவன் என்ன பண்றான்? ஆண்டவர்கிட்ட மிகவும் அதிகமாய் வசதியை பெற்றுக்கொண்டவனா இருக்கிறான். அப்படி மிகவும் அதிகமாக அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டனால அவன் என்ன பண்றான்? அந்த ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டனால அவன் மிகவும் ஆசீர்வாதமாய் ஆண்டவர்னால் நம்ம வழிநடத்தப்படுவோம் நான் சொல்லப்படுகிறான் அவன், சரியா? அப்ப நாம் வேண்டிக் கொள்வதற்கு நினைக்கிறதுக்கு மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய தேவன். அவருக்கு என்ன வரணும்? சபையில கிறிஸ்து இயேசுவின் மூலமாக தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாக வேண்டும். அப்ப இந்த சபையில வந்து நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டவருக்கு மகிமை உண்டாக்க. நம்ம ஆண்டவருக்கு மகிமை உண்டாக்க காரியங்களை பண்றோமா? ஆலயத்துல வந்து, சபையில வந்து, கூடுகையில வந்து அதை போல ஏதாவது பண்றோமா? பண்றீங்களா? சரி, அதை யோசித்து பாருங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை அதை பற்றி நம்ம என்ன பண்ண போறோம்? பேச போகிறோம். சரியா? கண்ணு மூடலாமா? ஜீவனுள்ள தேவனே, இது வந்து நாளில கூட சுவாமி, அப்போஸ்தலனாகிய பவுல் உமக்காக பட்ட பாடுகளிலே சுவாமி, அவர் அந்த பாடுகளை கூட ஒரு பொருட்டாக எண்ணவில்லை சுவாமி. ஆனால் அந்த பாடுகள் மூலமாக அவர் உம்மை மிகவும் நெருங்கி உம்மோடு ஜீவித்ததற்காக, உம்மோடு மிகவும் நெருங்கி பழகினதற்காக, உம்மோடு மிகவும் நெருங்கி ஜீவித்ததினாலே அநேகரை ரட்சிக்கத்தக்கதாக, உம்மோடு மிகவும் நெருங்கி ஜீவித்ததினாலே அநேக வியாதியஸ்தரை குணப்படுத்தத்தக்கதாக மிகவும் அதிகமான வல்லமையை அந்த அப்போஸ்தலர் பவுலுக்கு நீ கொடுத்தீர் ஆண்டவரே. இது அந்த வாக்குத்தத்தத்தை, இது அந்த ஆசீர்வாதத்தை இந்த சபையில இருக்கிற மக்கள் அதிகமாக பெறவும், அதனாலே கிறிஸ்து இயேசு மூலம், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக சபையில தலைமுறை தலைமுறைக்கு உமக்கு மகிமை உண்டாகத்தக்கதான ஞானத்தை நீங்கள் தர வேண்டும் என்று எங்கள் அருமையார் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.